Hi friends, welcome to my channel.
எப்படிங்க?
கேட்டதுல இருந்தே எனக்கே ஒரு மாதிரி படபட.
அவங்க எப்ப கன்சீவ் ஆயிருப்பாங்க?
அது தெரியல.
அப்போ சம்திங் ஃபிஷி இதுல. அன்னைக்கு கூட.
ஆமாங்க.
சரி வாங்க, அப்ப அவங்க கிட்டே போய் கேட்டுறலாம். நீ கேட்டு கிளியர் பண்ணிக்கணும்ல.
இல்ல, இப்ப போய் கேட்டோம் சில நான் தான் வாங்கி கட்டிக்கிட்டேன். இதெல்லாம் ஒண்ணும் கேட்க வேண்டாம், விடுங்க.
கேட்டுறலாங்க.
எங்க எங்க ஸ்ருதி வேண்டாம். ஸ்ருதி,
அப்ப இதுல இருக்க உண்மையை தெரிஞ்சுக்க வேண்டாமா?
தானாவே வெளியே வரும். அது வரைக்கும் நாம கொஞ்சம் அமைதியா இருக்கு.
என்ன மீன்? சரி ஓகே.
வேண்டாம் ஸ்ருதி, இது மத்த விஷயம் மாதிரி கிடையாது.
டைம் கன்சீவ் ஆகுறதுக்காக தான் செக் பண்ண போனாங்களா?
உனக்கு
மீனா தான் வேணா.
இப்ப அதுவா முக்கியம்? ரோஹிணி
ஆகாமியா சொல்லிருப்பாங்க.
மனோஜும் இத பத்தி சொல்.
எனக்கு என்ன டவுட்னா, இந்த ஃபர்ஸ்ட் கன்சீவ் ஆனது.
ஏய், ரோஹிணி அண்ணியா மனோஜுக்கு மேரேஜ் லூசு மாதிரி பேசாத ஸ்ருதி. இதெல்லாம் போய் கேட்டு வச்சிடாத, அப்புறம் வீட்ல ஏதாவது ப்ராப்ளம் வரும்.
மீனா கரெக்டா வச்சுக்க தெரியாது, தலையே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓ, நீ ஃப்ரீ ஆயிட்ட. ஆமாண்டா,
இது கேள்விப்படாத ஒண்ணா இருக்குது. இப்ப பிரச்சனை எதுக்கு ரெண்டாவது குழந்தைக்கு டெஸ்ட்? அப்ப புதுசா ஏதாவது டேய்
ஸ்ருதி சொன்னா.
இருக்குடா. அது ஏதோ
டேய், இது 100% உண்மையானலாம் எனக்கு
பார்லர் அம்மாவை பத்தி இப்படி ஒரு பூதம் கிளம்புச்சுன்னா
எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனாவே இருந்துச்சு.
அப்பா
அது
தெரிலப்பா. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உன்கிட்ட சொல்லிட்டேன். ஒரு விஷயம் தெரிஞ்சா காதுங்காது வச்ச மாதிரி பேசணும்னு அதான் உன்கிட்ட வந்து சொல்றேன்.
இங்க வா.
இருந்தா இப்படி தனியா உன்னை கூப்பிட்டு வச்சா சொல்லியிருந்திருப்பேன். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அது ஏதோ தில்லாலங்கடி வேலை பாக்குதுப்பா.
ஏய், நம்ம வீட்டு பொண்ணை பத்தி நம்மளே இப்படி பேசுறது சரி.
இது அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா.
எதை வச்சு சொல்ற? யார் சொன்னா?
அதுவும் இப்ப முக்கியம். பாட்டி ஒன்று சொல்லுறோம், வீட்டு குடும்ப தலைவர் நீ தான், இதுக்கு நீ தான் ஒரு தீர்ப்பு சொல்லணும். நீ சொல்றதும் சரிதான். வாந்தி எடுத்தா வயிறு
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நானாவா?
ஒரு வருஷம் தான் ஆக போகுது, அது மாதிரி எதுவும் நடக்கலையே.
இல்ல, மனோஜோட பல விஷயத்தை நீ மறத்த விஷயம் மாதிரி இல்ல இது. வெளியே பத்தி உண்மையை சொல்லிடு.
சத்தியமா எனக்கு இத பத்தி அது எப்படிங்க ரெண்டாவது கருத்தரிக்க போய் டெஸ்ட்? எங்க மனோஜ் இத பத்தி என்கிட்ட
அப்படி ஏதாவது இருந்துட்டா
இருக்கா?
கூடாது.
அப்ப என்ன 10 வருஷம் கழிச்சு போய் கேட்க சொல்றீங்களா?
கேட்காத விஜயா.
ரோகிணி விடுங்க.
நட, நம்ம ரூமுக்கு நட.
ஏன் இப்படி கத்துறீங்க?
உன் பேர் ரோகிணியா? எங்கடா அவ?
அம்மா, என்ன விஷயம் சொல்லுங்க.
ரோகிணி, ரோகிணி, என்ன நடந்துகிட்டு இருக்கு?
கலக்கத்துல இருக்கீங்களா? என் ஒய்ஃபுமா ரோகிணி.
எப்படிங்க பொறுமையா இருக்க முடியும்? சாதாரண விஷயமா?
உங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா
கைய விடு.
போல இருக்கே.
எதுவுமே புரியல. உன் வாழ்க்கையே ஒரு மர்மமா இருக்கு.
புரியல.
நான் கேக்குற கேள்விக்கு நீ முத தடவை எப்ப கருத்தரிச்ச?
மா, என்னமாச்சு உங்களுக்கு? இன்னும் ஒரு தடவை கூட ரோகிணி.
நீ இதுக்கு முன்னாடி உண்டாயிருக்கியா?
இல்ல.
மேல தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்க உனக்கு புரியும். நீ ஹாஸ்பிட்டலுக்கு போனியா இல்லையா? செக்கப்புக்கு வந்திருக்கேன்னு சொல்லிருக்காங்க, அது உண்மையா? இல்ல.
இதெல்லாம் தனியா கூப்பிட்டு போய் பேசு.
எதுக்குங்க தெரிஞ்சுதான் ஆகணும். சொல்லு ரோகிணி, சொல்லு. என்ன
என்னப்பா இது, அம்மா கிட்ட பதில் சொல்லாம அது பாட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்கு.
ரோகிணி, அம்மா ஏன் இப்படி எல்லாம் பேசுறாங்க? நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க?
என் விதியை நினைச்சு நான் அழுறேன், போதுமா? கன்சீவ் ஆக தான் செக்கப்புக்கு போனேன்.
தடவை கூட கன்சீவ் ஆகலையே.
வேணும்?
ஆண்டி, என் வயித்துல முதல் தடவை. ஆமா அங்கிள்.
எப்ப
ஆனா
என்ன ஆனா?
அந்த குழந்தை என் வயித்துல தங்கல ஆண்டி.
ரோகிணி, அபார்ஷன் ஆயிடுச்சா?
குழந்தை இந்த பூமிக்கு வராமலேயே போயிடுச்சு.
இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு என்கிட்ட ஏன் சொல்லவே இல்ல?
சொன்னாரு.
ஓ, அந்த டைம்.
என் அப்பாக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு கேள்விப்பட்ட உடனே அன்னைக்கு இதை என்னால யாருக்கிட்டயுமே சொல்ல முடியும். நான் நைட்டெல்லாம் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பேன் தெரியும். அபார்ஷன் ஆயிடுச்சு.
ஆனா இந்த வீட்ல சில பேரு ஏதாவது ஒரு என்னால ஃப்ரீடமா கூட இருக்க முடியல. சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பயந்து பயந்து இருக்க முடியல.